அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் வெங்கடராம பிள்ளை, அம்மணியம்மாள் இருவருக்கும் மகனாக பிறந்தார். இவர் அக்டோபர் பத்தொம்போது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் பிறந்தார். இவரின் தந்தை மோகனூர் காவல்துறையில் பணிபுரிந்து வந்தார். இவர் பெற்றோருக்கு இவர் எட்டாவது குழந்தையாவார். இவர் ஆரம்ப காலத்தில் நாமக்கல் வட்டாட்சியர் அலுவலகத்தில் எழுத்தாளராகவும் பின்னர் தொடக்கப்பள்ளி ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு ஆண்டு சிறை தண்டனை பெற்றார். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது எனும் பாடலை உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் பாடிச் செல்வதற்காக இயற்றி கொடுத்தார். மேலும் தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அதற்கோர் குணம் உண்டு என்றும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்றும், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று கூறினார். இவரது படைப்புகள் அவளும் அவனும், அரவணை சுந்தரம், இசைத்தமிழ், என் கதை என்ற சுயசரிதை, கம்பன் கதை இன்பக் குவியல், கம்பனும் வால்மீகியும், கலை இன்பம், கவிஞன் குரல், கவிதாஞ்சலி, கற்பகவல்லி என்ற புதினம், மரகதவல்லி, காதல் திருமணம், காணாமல் போன கல்யாண பெண், மலைக்கள்ளன், காந்தி அஞ்சலி, காந்திய அரசியல், கீர்த்தனைகள், சங்கிலி குறவன், சங்கொலி, தமிழன் இதயம், தமிழ்மொழியும் தமிழரசும், தமிழ்த்தேன், தாயார் கொடுத்த தனம், திருவள்ளுவரும் பரிமேலழகரும், திருவள்ளுவரும் திருக்குறளும், மலர்ந்த பூக்கள், வள்ளுவனின் உள்ளம் போன்ற பல படைப்புகள் இவரது படைப்புகளாகும். கவிஞரின் நாட்டுப்பற்று போற்றும் வகையில் மாநில அரசு அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அரசவை கவிஞனார கவிஞராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை தமிழக சட்ட மேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது. மத்திய அரசு அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பத்ம பூஷன் விருது அளித்தது. தமிழ்நாடு அரசு நாமக்கல் கவிஞர் வாழ்ந்த இல்லத்தை நினைவு இல்லமாக மாற்றியது. சேலம் அருங்காட்சியகத்தில் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கத்தின் உடைமைகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இவர் ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் இறந்தார். நன்றி.